வணக்கம் மக்களே, நாங்கள் இன்றைக்கு கொஞ்சம் கதைப்போம் 13வது எபிசோடில் வந்து சந்திக்கிறோம். ஸோ இன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கேரியரை பற்றி பார்க்க போகிறோம். அதோட வந்து நாங்கள் எல்லாரும் நிற்கிறது, நாங்கள் ஒரு டிகிரி எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னால் யாராச்சும் வேலை தரணும்னு சொல்லி அப்படியெல்லாம் நாங்கள் நிற்க தேவையில்லை. நாங்களே எங்களுக்கு ஓனராக இருக்கலாம். நாங்களே பல பேருக்கு வந்து ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி அவங்களுக்கு பல பேருக்கு வந்து வேலை கொடுக்கலாம்ன்றது வந்து பெண்களாலே முடியும்ன்றது முக்கியமாக நான் இந்த இடத்துல வந்து சொல்லணும். பெரும்பாலும் வந்து என்டர்பிரினியர்ஸ்னால் நானே பார்த்துருக்கேன், பெரும்பாலும் வந்து ஆண்கள் தான் இருப்பாங்க. யாராச்சும் வந்து சப்போர்ட்டிவாக வந்து ஃபீமேல் ரோல்ஸை வந்து வச்சுருப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லை, எங்களாலே முடியும் சாதிக்கன்னு சொல்லி இன்றைக்கி நிஷாந்தி அக்கா வந்து நிரூபித்து கொண்டிருக்கிறா. ஸோ இன்றைக்கு வந்து நாங்கள் நிஷாந்தி சயந்தனோட தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைய எபிசோட் வந்து அவங்களோட தான் இருக்க போகுது. ஸோ Fashion Designing மற்றது ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி, தன்னோட கரியர் வந்து என்ன மாதிரி இருக்குது இந்த ஃபீல்டுலேன்னு சொல்லி அது சம்மந்தமாக எங்களுக்கு வந்து கைட் பண்ணுறதுக்கும் தன்னோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணுறதுக்கும் எங்களோட இணைஞ்சிருக்கிறா. ஸோ அந்த ஸ்டார்ட் அப் கம்பெனியோட பேரை நான் இங்கே வந்து ஒரு பெருமையோட வந்து சொல்லிக்கொள்கிறேன். Ms.Maniquine தான் அவங்களோட ஸ்டார்ட் அப் கம்பெனியோட பேர். ஸோ welcome, இன்றைக்கு உங்களோட டைம் ஒதுக்கி எங்களோட கதைக்க வந்ததுக்கு thank you. Welcome அக்கா, எப்படி இருக்கீங்க?
ஹாய் Mathavi, நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
Yeah, fine. So Ms.Maniquine, இந்த பேர் எப்படி வந்துச்சு, உங்களுக்கு எப்படி முதல்ல இந்த ஐடியா வந்துச்சு, அதை முதல்ல சொல்லி ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏனெண்டா எங்களுக்கு எப்போவுமே மைண்டில் ஒரு தாட் இருக்கு இல்லையா, நாங்கள் படித்து முடிச்சுட்டா நல்லா முதல்ல படிக்கணும்னு சொல்லுவீங்க. நாங்கள் படித்து முடிச்சுட்டா ஒரு கம்பெனியில் நல்ல ஒரு ஜாப்பில் வந்து செட்டில் ஆயிடணும்னு, பெரும்பாலும் நார்த் சைட்டில் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் வந்து செட்டில் ஆயிடணும்ப்பான்னு சொல்லி சொல்கிறத வந்து கேட்டிருக்கிறோம். ஸோ இப்படியெல்லாம் ஒரு தாட்ஸில் வந்து வளர்ந்த நீங்கள் எப்படி ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு யோசிச்சீங்க? அதுக்கு மேலால் நீங்கள் வந்து மொரட்டுவேல வந்து படிச்சிருக்கிறீங்க. ஸோ ஒரு இன்ஜினியரிங் டிகிரி ஹோல்டர் நீங்கள். ஸோ அதெல்லாம் வச்சுக்கொண்டும் எப்படி உங்களால் Textile engineering டிகிரி வச்சுக்கொண்டும் எப்படி உங்களால் வந்து இல்லை நான் ஒரு கம்பெனி தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், அது கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல ஒரு ஸ்டார்ட் அப் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு எப்படி உங்களால் யோசிக்க முடியும்? அந்த யோசிக்கிற அந்த ப்ராசஸே சரியான கஷ்டமாக இருந்திருக்கும் இல்லையா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
யா, இது ஆக்சுவலாக எனக்கு வந்து லாங் டேர்ம் பிளான் எல்லாம் இருக்கு இல்லை, ஜஸ்ட் ஒரு சின்ன ஸ்பார்க் தான். நான் இது எனக்கு வந்து க்ரியேட்டிவிட்டியில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ இன்னும் டைம் கூட நான் ஸ்டார்ட் பண்ணது வந்து கொரோனா டைம். நான் யூனிவர்சிட்டி முடிச்சுட்டு I think ஒரு 1 இயர் தான் நான் ஒர்க் சர்ச் பண்ணியிருப்பேன். அதுக்கு இடையில இந்த பொம் பிளாஸ்ட் கொரோனா வந்ததால் எனக்கு அந்த டைம் கொஞ்சம் யோசிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஏன்னா அங்கால எதுவும் யாருக்குமே எதுவும் செய்யக்கூடாது, செய்ய முடியாத மாதிரி இருந்ததால். ஸோ எனக்கு அந்த டைம் தான் சொல்லணும். எனக்கு பாஸ்டில் எனக்கு அந்த எய்ம் இருந்தது அப்படியெல்லாம் இல்லை, ஜஸ்ட் அந்த டைம் எனக்கு ஒர்க் ஆச்சு. ஸோ அந்த டைமில் எனக்கு க்ரியேட்டிவிட்டி இன்ட்ரெஸ்ட் இருந்ததால் ஜஸ்ட் ரெண்டும் அலைன் ஆயிட்டுது. யா.
ஓகே. ஸோ முதல்ல நீங்கள் வீட்டில் வந்து சொல்லிக்க, ஒரு படித்து முடிச்சுட்டு ஒரு இன்ஜினியரிங் டிகிரி வச்சுருக்கேன், நீங்கள் வந்து வீட்டில் வந்து சொல்கிறீங்க சரியா, நான் இது செய்ய போகிறேன், இதில் தான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன்னு சொல்லி, அப்போ எப்படி ரியாக்ஷன் இருந்துச்சு? ஏன்னா உங்களோட பேரண்ட்ஸ் வந்து நிறைய ட்ரீம்ஸோட வந்து உங்களை படிக்க வச்சுருப்பாங்க இல்லையா? ஸோ ஆனால் உங்களோட வந்து கேரியரும் உங்களோட ஃபோக்கஸும் உங்களோட க்ரியேட்டிவிட்டியும் வந்து அதுக்கு அலைன் ஆகல. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்களோட ஐடியாஸை வந்து சொல்லிக்க எப்படி இருந்துச்சு ரியாக்ஷன், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக என்னோட ஸ்டோரியில வந்து இது அப்படியே உல்டா.
ஓகே.
ஆக்சுவலாக என்னை விட என் ஃபேமிலி தான் அதில் இன்ட்ரெஸ்ட் கூட இருந்தாங்க. இது அவங்க சின்னலேருந்து என்ன பார்த்துட்டு இருக்கிறதால நான் கொஞ்சம் க்ரியேட்டிவிட்டி சைடு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்ட்டு அவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க தான் என் சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர் அண்ணா அப்படித்தான் என்ன புஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. நீ ஏன் ஒர்க் தேடுற? முதல்ல ஒர்க் தேடும் போதே சொல்லிட்டு இருப்பாங்க, நீ ஏன் ஒர்க் தேடுற, உனக்கு தான் இதுதான் வருது, இதை செய்யலாம் தானே, பிஸ்னஸ் ஆக்கலாம் தானேன்னு. ஆக்சுவலாக நாங்கள் சும்மா ஃபேமிலிக்குள்ள டிஸ்கஸ் அந்த டைம் டிஸ்கஸ் பண்ணுற டைம்கள்ல கூட பிஸ்னஸை பற்றி கதைச்சிருக்கோம். நான் இதுதான் இல்லை, எந்த பிஸ்னஸ் என்றாலும் கூட பார்த்து நல்லா இருக்குன்னா இந்த பிஸ்னஸ் நல்லா இருக்கே, இப்படி இது போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய பிஸ்னஸை பார்த்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கா.
ஓகே.
ஸோ எனக்கு அந்த ஃபேமிலி வந்து ரொம்ப சப்போர்ட். என்னை விட அவங்க தான் இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். இப்போ நான் இது வரைக்கும் இப்போ முன்னுக்கு முன்னுக்கு வந்துட்டு இருக்கிறதுக்கு ரீசனும் அவங்க தான். எந்த இடத்துலையும் நான் டவுன் ஆனாலும் அவங்க இதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்படி தான் இருக்கும் பிஸ்னஸ் என்றது அவங்களோட புஷ் தான் எனக்கு. யா, எனக்கு ஃபேமிலி சப்போர்ட். ஸோ எனக்கு அந்த மற்ற ஆப்போசிட் சைட் கொஷின்ஸ் வர்றது இல்லை. யா.
ஓகே. உண்மையாகவே ஒரு ஃபேமிலியில் இருக்கிற இந்த டிஸ்கஷன்ஸ் வந்து எவ்வளோ தூரத்துக்கு எங்களை வந்து பில்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு உண்மையாக நான் இதை கேட்க கேட்க தான் நான் இதை யோசிக்கிறேன். எங்களை எல்லாருக்குமே ஒரு மைண்ட் செட் இருக்குது. நியூ ஜென்ரேஷன் யோசிக்கிறது வேறு, எங்களோட பேரண்ட்ஸ் வந்து ஒரு பழைய ஜென்ரேஷன், அவை யோசிக்கிறது வேறுன்றது ஒரு காமனான ஒரு தாட், எல்லாருக்குமே இருக்கிற ஒரு தாட். ஆனால் நீங்கள் சொல்கிறத பார்க்க தான் தெரியுது. ஆனால் எங்களுக்கான ஒரு கரியரை வந்து டெவலப் பண்ணுற அளவுக்கு அவைய டைம் வந்து கெப்பாசிட்டி இருக்குது, அவையால் முடியும், எங்களை புஷ் பண்ணி எங்களை முன்னுக்கு கொண்டு போகிறதுக்கும் அவையால் முடியும்ன்றது வந்து நீங்கள் சொல்கிற இந்த ஸ்டோரியிலேருந்து தெரியுது. ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக போய்கொண்டிருக்கு. கொஞ்சம் பின்னுக்கு போவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்போவுமே எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, எப்போவுமே வந்து நாங்கள் ஒரு ஆட்களாக வந்து வளர்ந்து கொஞ்சம் என்னதெல்லாம் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் எங்களோட சைல்ட்ஹுட்டில் ஏதோ ஒரு பேஸ்மெண்ட் இருக்குமென்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. மேபி நீங்கள் சொன்ன க்ரியேட்டிவிட்டியை கூட எடுக்கலாம். இந்த பிஸ்னஸ் சைட்டில் நீங்கள் யோசிக்காமல் இருக்கலாம், பட் ஆனால் உங்களோட அந்த க்ரியேட்டிவிட்டி வந்து எப்போவுமே உங்களோடய ட்ராவல் பண்ணி கொண்டு இருந்திருக்கலாம். மேபி அந்த ஸ்கில்லில் வந்து நீங்கள் சின்னதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணாமல் இருக்கலாம், பட் உங்களுக்கு அந்த ஸ்கில் இருந்திருக்கலாம். மேபி நீங்கள் வளர்ந்த பிறகு தான் அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய மாதிரி இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட சைல்ட்ஹுட் வந்து எப்படி இருந்துச்சு? நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனா, இல்லை நீங்கள் கூட ட்ராயிங்ஸ் இந்த மாதிரியான ஆர்ட்டில் வந்து கொஞ்சம் ஈடுபடுற ஆளா, இல்லை என்ன, இல்லை நான் கொஞ்சம் நல்லா படிக்கிற ஆளா, எப்படி இருந்துச்சு உங்களோட சைல்ட்ஹுட்? இல்லை என்ன ட்ரீம்ஸ் இருந்துச்சு உங்களோட சைல்ட்ஹுட்டில், எப்படி ஆகணும் அந்த மாதிரி? ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
யா, ஓகே. நீங்க ட்ரீம்ஸ் என்று கேட்டீங்கன்னா எனக்கு யூனிவர்சிட்டி முடிக்கும் வரைக்கும் எனக்கு எந்த ட்ரீம்ஸுமே கிடையாது. ஆக்சுவலாக மூவ் வித் ஃப்ளோ தான்.
இது யூனிவர்சிட்டி கிடைக்கும் போதும் கிடைச்சதுக்கு போகலாம், அந்த மாதிரி மைண்ட் செட் தான். இதுதான் ஃபோக்கஸ் இல்லை. பட் அந்தந்த டைமுக்கு எனக்கு என்ன பிடிக்குதோ அது சூஸ் பண்றதுக்கு எனக்கு வீட்டில் ஃப்ரீடம். அப்பா இதுதான் செய்யணும் நீ என்ற எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நான் தான் எந்த மேத்ஸ் சூஸ் பண்ணான் படிக்கிறதுக்கு, நான் தான் எந்த யூனி போகணும்னு சூஸ் பண்ணேன். ஸோ அது அந்த மாதிரி எங்களோட விருப்பத்தின்படி தப்போ சரியோ நான் தான் சூஸ் பண்ணேன். இந்த எல்லா பொறுப்பும் நான் தான் எடுத்துக்கொண்டது. அது அந்த ஃப்ரீடம் எனக்கு வீட்டில் இருந்தது. சைல்ட்ஹுட் பார்த்தீங்கன்னா நான் ஒரு இன்ட்ரோவர்ட்.
Okay.
ஆக்சுவலாக இன்ட்ரோவர்ட், அதிக பேச மாட்டேன். இப்போதான் கொஞ்சம் ஓரளவுக்கு பெட்டர். அப்போ பேசவே மாட்டேன். ஒரு செலக்டிவ் பீப்புள்ஸ் அப்படி தான் இருக்குங்க. நான் கதைக்கிற ஆக்களை பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டைம் அப்படித்தான். மற்றது அவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான், நான் ஸ்டூடெண்ட் தான். யா, நல்லா படிக்கிற அப்படின்னு இல்லை, ரொம்ப மோசம் மட்டும் இல்லை, ஒரு அவரேஜ் ஸ்டூடெண்ட். என்னை பொறுத்த வரைக்கும் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி மேலே போனால் ஓகே, அவ்வளோதான். அப்புறம் யூனிவர்சிட்டியும் கிடைச்சா ஏதாவது ஒன்று கிடைச்சா ஓகே, வீட்டில் இருக்கக்கூடாதுன்ற மைண்ட் செட் இருந்தது. அதை விட ஜஃப்னால இருக்கக்கூடாது, ஜஃப்னாலேயே அதை நான் ஃபாலோ பண்ணிடக்கூடாது என்ற. Because நான் வந்து எனக்கு மூன்று அக்கா ஒரு அண்ணா, லாஸ்ட் சைல்டு, ஆல்ரெடி ஒரு பேம்பரிங் கொண்டு இருக்கு.
Okay okay.
இங்கேயே இருந்துட்டேன்னா அதுதான் கண்டினியூ ஆகும். அது கொஞ்சம் அது எல்லாம் பேம்பர்டாக இருந்ததால கொஞ்சம் பயம், வெளியே வெளியே தனியாக செய்யறதுக்கோ நானா ஒரு விஷயம் செய்யறதுக்கோ கொஞ்சம் பயம். எல்லாமே அவங்க எனக்கு செய்துடுவாங்க மோஸ்ட்லி. இல்லைன்னா அவங்க ஒரு என் மேல ஒரு பார்வை வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ எனக்கு அது கொஞ்சம் யா எனக்கு யா அதை விட்டு ஒருக்கா நான் வெளியே போய் நான் யாருன்றதை தேடணுமென்ற ஒரு ஆசை இருந்தது.
Comfort zone ஒன்று இருக்கும்.
மற்றது ஸோ அதான் நான் ஒரு என்டிடிஎன் யூனிவர்சிட்டி என்டிடிஎன். ஸோ என்டிடி கிடைச்சப்போ மூவ் the flow தான். இந்த கோர்ஸ் கூட நான் சூஸ் பண்ணல, அது கிடைச்சது ஜாயின் பண்ணேன். அந்த டைம் எங்களுக்கு 2012 வந்து இந்த இன்ஜினியரிங்கண்டா சிவில் தான் எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
யா.
யா, அப்போ அதை இதில் இவ்வளோ கோர்ஸ் இருக்குது, Textile engineering Jaffna பொறுத்த வரைக்கும் அவ்வளோ தெரியாது. I don't know, எனக்கு தெரியாது. ஸோ ஜாயின் பண்ணி அதுக்கு பிறகு அங்கே போய் இந்த ஃபீல்டு என்ன மாதிரி என்று லேர்ன் பண்ணது தான்.
ஓகே
யா.
ஓகே. ஸோ ஒரு பயங்கர ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷன் இல்லையா உங்களுக்கு? ஒரு இன்ட்ரோவர்ட்னு சொல்கிறீங்க, டிசிஷன் மேக் பண்ணவே உங்களுக்கு எதுக்குமே ஒரு சான்ஸ் இருக்காது இல்லையா? ஏன்னா சின்ன பிள்ளைகளை பார்த்தா எல்லா வீட்லேயுமே ஒரு டிசிஷன் மேக் பண்ணுறேன்னா பெரிய ஆட்களாக தான் இருப்பாங்க.
ம்.
அதுவும் ஒரு பெரிய ஆட்கள் அக்கா அண்ணா மாதிரி இருக்கேக்க அவைய எடுக்கிற டிசிஷன் படி தான் நீங்களும் போக வேண்டி இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ நீங்களாவே டிசிஷன் எல்லாம் மேக் பண்ணுறீங்க, நீங்களாவே ஒரு கம்பெனியை ரன் பண்ணுறீங்க, நீங்களாவே சின்ன சின்ன விஷயம் கூட இப்போ டிசைட் பண்ணணும். என்ன எந்த க்ளோத் எடுக்கணும், யாருக்கு வேலை கொடுக்கணும், இப்படி இப்படி கணக்க விஷயங்கள் நீங்களாக டிசைட் பண்ண வேண்டி இருக்குது. அதை விட நான் கிட்டடியில் உங்களோட எஃபி போஸ்ட் பார்த்துருந்தேன். நீங்கள் இன்ட்ரோவர்ட்னு சொல்கிறீங்க, பட் பிச் டெக்கில் வந்து நீங்கள் வந்து வின்னராக வந்து செலக்ட் பண்ணப்பட்டிருக்கிறீங்க ஜாலி சேலஞ்சில். ஸோ ஒரு பயங்கர ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான். எனிவேஸ், இது ஒரு நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் இல்லையா?
Yeah, yes, thank you for your compliment. மற்ற யா, எனக்கு வந்து எனக்கே வின் பண்ணது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் தான். நான் அந்த மாதிரியான பர்சன் இதுக்கு பாஸ்டில் நான் அந்த மாதிரியான பர்சன். ஆனால் எனக்கு தெரியும் நான் ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணி கொண்டு இருக்கிறேன். ஏண்டா இந்த ஜேர்னி, என்டர்பிரினர் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு தெரியும் நான் தான் சக்ஸஸோ ஃபெயிலியரோ இது என்னில தான் டிபெண்ட் ஆக போகுது. ஸோ மற்ற என்ன யாருமே இப்போ எனக்கு சக்ஸஸ் ஆகணும்ன்றது ஒரு கட்டாயம். என்னன்னா எனக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை, ஃபேமிலி சப்போர்ட் இருக்கு. ஸோ நாங்கள் சக்ஸஸ் ஆகலைன்னா it's depends on me, right? So நான் தான் ரீசனாக இருப்பேன். ஸோ நான் என் ஸ்கில்ஸை கட்டாயம் டெவலப் பண்ணி ஆகணுன்றது அதில் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு வந்தேன்னா இந்த பாஸ்ட் 3 இயர்ஸ் தான் அதில் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தேன்னா எனக்கு ஒரு ரெக்கக்னைஸ் தான் பார்க்குறேன் இந்த அச்சீவ்மெண்ட்டை யாழ் ஐடி ஹப்பில். அங்கே கூட ஒரு ஜஸ்ட் ஒரு செஷன் ஒன்றுக்காண்டி தான் போயிருந்தேன்னா எனக்கு தெரியாது யாழ் ஐடி ஹப் வந்து அதர் ஃபீல்டையும் இன்க்ளூட் பண்ணுறாங்க. நான் IT field தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தேன்னா, ஸோ அவங்க இதையும் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, நாங்களும் அந்த காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணலாமண்டு. ஸோ ஓகே ட்ரை பண்ணி பார்ப்போம்ண்டு போனது தான். அண்ட் அங்கே எனக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம், அது நல்ல மென்டர்ஸ் கிடைச்சிருந்தாங்க. எனக்கு இண்டஸ்ட்ரியை பற்றி ஆக்சுவலாக நான் லேர்ன் தான் பண்ணிட்டு இருக்கேன். என் ஃபேமிலியில் யாருமே பிஸ்னஸ் பர்சன்ஸ் கிடையாது. ஸோ எல்லாமே நான் தான் லேர்ன் பண்ணணும். ஸோ அது அப்படி லேர்ன் பண்ணுறதுக்கு நான் பிளாட்ஃபார்ம் தேடிட்டு இருக்கும்போது இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். எக்ஸ்பர்ட்ஸை மீட் பண்ணி அவங்க எப்படி இந்த பிஸ்டெக் செய்யணுமன்றதும் பிஸ்னஸ் என்னன்றதும் என்ன ஃபியூச்சரில் எப்படி கொண்டு போகணுமன்றதும் நல்லா இன்புட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிச்சு. அண்ட் மென்டரிங் தான் அது மூலமாக ஒரு சக்ஸஸ். யா,
யா, உண்மையில் இப்படியான பிளாட்ஃபார்ம்ஸில் போக உங்களுக்கு பயங்கர ஒரு நெட்ஒர்க் கிடைக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஒரு நேஷ்னல் லெவலில் இல்லை இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து கொஞ்சம் வளர்ந்து வந்த ஆட்களை வந்து நீங்கள் மீட் பண்ணும்போது அவைகிட்டேருந்து நிறைய மென்டர்ஷிப் கிடைக்கலாம். மேபி அதில் அது வந்து எங்களுடைய நாட்டில் சாதிக்க துடிக்கிற கன பேருக்கு, உங்களை மாதிரி கன பேருக்கு வந்து அது ஒரு வாய்ப்பாக அமையலாம். அந்த வகையில் உங்களுக்கு ஸ்பெஷல் கங்க்ராச்சுலேஷன்ஸ். என்னடா மோஸ்ட்லி வந்து கூடுதலாக ஐடி ஆட்கள் தான் அதில் வின் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து நான் டெக் என்ற ஒரு கேட்டகரியில் வந்து வின் பண்ணியிருக்கீங்க. Happy to see you there. And எனக்கு இதில் உண்மையாகவே பிடிச்ச ஒரு விஷயம் நீங்கள் சொன்னது, இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவுமே இல்லையண்டு. ஏன்னா நாங்கள் பொதுவாக பார்க்கும்போது உமன் வந்து சாதிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து என்ன காரணங்கள்னு சொல்லி தான் நாங்கள் தேடுறோம். அப்படி இருக்கும்போது கன பேருக்கு வந்து ஃபேமிலி பேக்ரவுண்டில் வந்து பெருசாக சப்போர்ட்டிவ் சிஸ்டம் இல்லை. மற்றது நீங்கள் சொன்ன மாதிரி அவைக்கு வந்து அந்த ஃபீல்டில் வந்து யாருமே சாதிச்சவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ கைடன்ஸ் இருக்காது. அந்த மாதிரி கணக்கு பிரச்சனைகள் இருக்குது. எஜுகேஷனல் பேக்ரவுண்ட் அவ்வளோத்துக்கு இருக்காது, இல்லை ஃபினான்ஷியல் சப்போர்ட் இருக்காது. ஆனால் நீங்கள் சொன்னீங்க உங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட்டும் இருக்குது, இனிமேல் நான் சாதிக்காட்டி அதுக்கு நான் தான் காரணம். ஸோ நான் என்ன வந்து நல்லா டெவலப் பண்ணணும்னா அதில் ஃபோக்கஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி உண்மையிலேயே உங்களோட ஃபேமிலிக்கு முதல்ல நான் இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு thank பண்ண விரும்புகிறேன். ஏனெண்டா இந்த அளவுக்கு வந்து பேரண்ட்ஸ் வந்து சப்போர்ட்டிவாக இல்லாட்டி, ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து சப்போர்ட்டிவாக இல்லாட்டி கண்டிப்பாக வந்து இந்த காலத்தில் சாதிக்கிறன்றது சாதாரண விஷயமா இருக்காது. ஈவன் அது அது சாதாரணமாக வேலைக்கு போகிறதாவே கூட இருக்கலாம். ஐ மீன் ஒரு சேஃபான 9 to 5 ஜாப்பாகவே கூட இருக்கலாம். இன்றைக்கு ஃபேமிலி பேக்ரவுண்டில் ஒரு சப்போர்ட் இல்லாட்டி கண்டிப்பாக வெளியில் போகிறதுன்றது பெரிய ஒரு கொஷின் மார்க்காக தான் இருக்கும். அது எந்த விதமான சப்போர்ட்டாகவும் இருக்கலாம். ஒரு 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 மென்டல் சப்போர்ட்ன்றது உண்மையாகவே உமனுக்கு எல்லா இடத்துலையும் தேவைப்படும். ஸோ அந்த வகையில் உங்களுக்கு பயங்கர ஒரு சப்போர்ட்டிவ் கிடைச்சிருக்குன்னு சொல்கிறீங்க. கேட்குறதுக்கே உண்மையில பயங்கர சந்தோஷமாக இருக்குது. அடுத்தது உங்களை வந்து நல்லா வளர்த்துருக்குறாங்கன்னு சொன்னீங்க, நல்லா ஒரு ஃப்ரீடம் கொடுத்து வளர்த்துருக்குறாங்கன்னு சொன்னீங்க. உண்மையான ஃப்ரீடம் தான் உங்களை வந்து இன்றைக்கு டிசிஷன் மேக் பண்ண வைக்குது, உங்களை வந்து எதுக்குமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாமல் யோசிக்க வைக்குதுன்னு சொல்லி சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். இல்லாட்டி நான் கண்ட பேரை பார்த்துருக்கேன், அவங்களுக்கு என்னதான் எஜுகேஷனில் வந்து அவங்க வளர்ந்துருந்தாலும், என்னதான் அவங்க ப்ரொஃபஷனலாக வந்து வளர்ந்துருந்தாலும் அவங்களுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல வந்து அந்த லக் வந்து இருந்து கொண்டே இருக்கும். அந்த ஒரு ஃப்ரீடம் மைண்ட் செட்டில் கொடுக்காததுனால, அந்த ஃப்ரீடத்தை வந்து மைண்ட் செட்டில் ஊட்டி வளர்க்காததுனால மேபி அவங்களுக்கு வந்து அந்த டிசிஷன் மேக் பண்ணுறதுல கொஞ்சம் ஒரு தயக்கம் இருக்கலாம். இல்லாட்டி கொஞ்சம் முன்னுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் யோசிக்கிற ஒரு விஷயங்களை வந்து நான் பார்த்துருக்கேன். அதுக்கு அவங்க ஸ்கில் இல்லாதவங்கன்றது காரணம் இல்லை, கண்டிப்பாக அவங்க மைண்ட் செட்டில் உண்மையாகவே அது ஒரு ஃபிக்ஸ்ட் பண்ணி வச்சுட்டீங்க, அது ஒரு பேரியராக. ஸோ அதனால தான் நான் வந்து கன்னடத்தில் வந்து முன்னுக்கு போகிறதே இல்லை. அந்த வகையில் வந்து உங்களுக்கு பெரிய ஒரு சான்ஸாக இருந்திருக்கு இந்த ஃபேமிலி பேக்ரவுண்டும் அது ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டமும். உண்மையில நான் இந்த இடத்துல சொல்கிறத விட இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு பேராச்சும் இந்த அக்கா மாதிரி வரணும்னு மட்டும் யோசிப்பாங்க. ஸோ உங்களோட அப்பா அம்மாட்டையும் சொல்லுங்கள், உங்களோட இந்த அக்காவை வந்து வளர்த்தது இந்த அப்பா அம்மா தான் சொல்லி சொல்லுங்கள் இந்த மாதிரி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த அக்கா மாதிரி ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இங்கே நெக்ஸ்ட் பாட்டுக்கு போகலாம்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ உங்களோட ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்டார்டிங் டேஸ் வந்து எப்படி இருந்துச்சு? எனக்கு தெரியல எப்படி இருந்திருக்குமென்னு சொல்லி. ஸோ அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா உங்களால்? நீங்கள் கோல்ஸுக்கு வெயிட் பண்ணிக்கொண்டு இருந்தீங்களா, இல்லாட்டி ஆல்ரெடி நீங்கள் ஆர்டர்ஸ் எடுத்த பிறகு தான் நீங்கள் கம்பெனியாக நீங்கள் வந்து ரன் பண்ண போறணுன்ற ஒரு முடிவு எடுத்தீங்களா? இல்லாட்டி உங்களோட ஸ்டார்டிங் டேஸ் வந்து எப்படி இருந்துச்சு? நீங்கள் ஸ்டார்ட் பண்ணது கொரோனா டைம்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ மேபி 2020 இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கி 4 இயர்ஸ் ஆகுது. ஸோ 4 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறன்றது ஸ்டார்ட் அப்பை பொறுத்த வரைக்கும் சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா ஏர்லி ஸ்டேஜில், அதாவது 1 to 2 இயர்ஸில் வந்து கன பேர் வந்து சக்ஸஸ் ஆகாமல் ட்ராப் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ ஒரு சஸ்டெயின் பண்ணி நின்று பிடிக்கிறதே வந்து பெரிய விஷயம்தான் ஒரு 4 இயர்ஸ்ன்றது. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லி 4 இயர்ஸையும் வந்து கம்ப்ளீட் பண்ணுறீங்க, அதுக்கு இன்னொரு விஷ் பண்ணிக்கொண்டு உங்களோட ஏர்லி டேஸை பற்றி சொல்லுங்கள்.
Thank you.
உங்களோட ஏர்லி டேஸ் வந்து எப்படி இருந்துச்சு?
யா, ஏர்லி டேஸ் வந்து என்னோட இமேஜினேஷன் வந்து ரொம்ப பெருசாக இருக்காது. இந்த ஸ்டெப்பில் இந்த டைமில் என்ன தேவைன்றது மட்டும்தான் என்னோட கற்பனையிலேயே இருக்கும். ஸோ ஸ்டார்ட் பண்ணது 2019இல் தான். நான் ஒரு இப்படி எனக்கு, என் சிஸ்டர்ஸுக்கு, என் கசின்ஸுக்கு ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணேன். யூனிவர்சிட்டி முடிச்சுட்டு கொஞ்சம் ஜாப் தேடுற டைமில் பரலலாக இதுவும் செய்து கொண்டு வந்தேன், just as a hobby.
Okay
So அதில் வந்து ஒரு பெர்ஃபெக்ஷன் பார்க்கும்போது தான் அக்காக்கள் இது நல்லா இருக்கு, இந்த மாதிரி நாங்கள் வெளியே கூட எடுக்கிறது இல்லை, எடுக்க இல்லாது நீ அவங்க இன்புட் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு பெரிய ஹோப் இல்லை இதை பிஸ்னஸ் ஆக்கலாம்ன்றது. இங்கே வந்து நான் என்னத்தான் சொல்லி என்னத்தான் மாடிஃபை பண்ண வேண்டியிருந்தது. ஸோ சொல்லிட்டு இருக்கும்போது தென் 2019இல் நான் ஏப்ரலில் மேரி பண்ணேன்.
okay
so அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நான் என்ன கான்ஃபிடென்ட்டாக இந்த செக் பண்ணுறதுக்கு நான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணேன். என்னென்னா அந்த டைமில் தான் 2019 அந்த டைமில் தான் அந்த ப்ரீ ஷூட்ஸ் வந்து ஃபேமஸ் ஆகி கொண்டிருந்தது.
okay
so அதை நான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து எனக்கு என் ப்ரீ ஷூட்டுக்கு ட்ரெஸ் எல்லாம் நான் தான் டிசைன் பண்ணியிருந்தேன்.
okay
யா, அப்போ அதில் வந்த கமெண்ட்ஸ் வந்து எனக்கு நல்லா இருந்துச்சு, இது நல்லா இருக்குன்ற கமெண்ட்ஸ் வரைக்கும் ஓகே, ஒரு சின்ன ஸ்பார்க், ஓகே இது செய்யலாம் போல இருக்கு.
okay
so 2019 அப்புறம் பிஸ்னஸ் அண்டு நான் 2020இல் தான் நான் அது பிஸ்னஸ் அண்டு ஃபைனலாக ஒரு டெசிஷனுக்கு வந்தேன்னா, அது வரைக்கும் எனக்கு என் சிஸ்டர்ஸோட பேபிஸ் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே ட்ரெஸ், என் அண்ணாட வெட்டிங் அந்த ட்ரெஸ் எல்லாம் நான் டிசைன் பண்ணி கொண்டு வந்தேன். எல்லாத்துக்குமே கமெண்ட்ஸ் வந்து நல்லா வந்துட்டு இருந்தது. ஸோ அது ஒரு நல்ல ஃபோட்டோகிராஃபியும் இருக்கும் தானே. ஸோ அது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நான் யூஸ் பண்ணேன் என்ன செக் பண்ணுறதுக்காக மட்டும். ஸோ அதுக்கு பிறகு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படி அப்படி ஆர்டர் வரும்போது ஓகே இவங்க கேட்குறாங்க, ஸோ சம்திங் is there ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஸோ அப்படி ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸ், அப்படித்தான் என் ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. அண்ட் எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவ்.
okay
ஆக்சுவலாக எனக்கு எதுவுமே ட்ரோபேக்ஸ் கிடையாது, எல்லாமே சப்போர்ட்டாக இருக்கும்போது எனக்கு why not, ஏன்னா அதை செய்யக்கூடாதுன்றது தான்.
yeah
யா, இப்போ வரைக்கும் இருக்கு. நான் blessed with family and friends. Even N in-laws கூட, இன்லோஸோட ஃபேமிலி கூட இது வரைக்கும் என்ன கொஷன் பண்ணதில்லை, இது ஏன் நீங்கள் செய்யறீங்கன்றது. Yeah, I'm blessed I think.
உண்மையில் இது ஒரு பெரிய விஷயந்தான். நாங்கள் எப்போவுமே ஒரு என்டர்பிரினியர்ஸ்ன்னு சொல்லி யோசிக்க, நாங்கள் யோசிப்போம் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு முன்னேறணும்னு சொல்லி. ஸோ இன்றைக்கி ஒரு ஸ்டோரியை கேட்குறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏனெண்டா ஒரு ஆள் வந்து தனக்கு த்ரோபேக்ஸ் இல்லாமல் தான் வந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறன்ற ஒரு சக்ஸஸ் ஸ்டோரியை வந்து சொல்கிறா. ஸோ இது வந்து என்டர்பிரினியராக வேற யோசிக்கிற கன பேருக்கு வந்து ஒரு இன்ஸ்பைரிங் ஸ்டோரியாக கண்டிப்பாக இருக்கும். ஏனெண்டா எப்போவுமே எங்களுக்கு கஷ்டப்படுறது பிடிக்காது இல்லையா? கஷ்டப்படுறது மீன்ஸ் நான் சொல்ல வர்றது கண்டிப்பாக வேலையில் கஷ்டம் இருக்கத்தான் போகுது. பட் அந்த ஹார்ட்ஷிப்ஸ் நாங்கள் இனியிலேருந்து கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும் போது அது எல்லாமே மாறிடும் இல்லையா? நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஒரு ப்ரீ வெட்டிங் ஃபோட்டோ ஷூட்ஸுக்கு வந்து எல்லாருமே பயங்கர இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னாடா அவே தானே அன்றைக்கி நல்லா தெரியணும்னு யோசிப்பாங்க. ஸோ அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து அதுவும் உங்களோட வெட்டிங் டேக்கு உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் எதிர்பார்ப்புகள் இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கும்போது நீங்களே உங்களுக்கு வந்து டிசைனராக மாறி செய்கிற உண்மையிலேயே யாரும் அவ்வளோ சீக்கிரத்தில் எடுக்க மாட்டாங்க அந்த ஒரு ஸ்டெப்பை. ஸோ நீங்கள் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக அந்த ஸ்டெப்பை எடுத்ததுனால தான் உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஆர்டர்ஸும் வந்து வந்திருக்குதுன்னு சொல்லி நினைக்கிறேன். உண்மையில் அது உண்மையாகவே ஒரு போல்டான ஒரு டிசிஷன் தான். நான் என்னை பொறுத்த வரைக்கும் அது போல்டான டிசிஷன் தான் நான் சொல்லுவேன்.